அரசு நிதியில் நிழற்குடை, சொந்த செலவில் மக்களின் தாகம் தணித்த கொசப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர். கள்ளக்குறிச்சியில் ஒரு அசத்தல் முன்னெடுப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கொசப்பாடி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஒருவர் தனது சொந்த செலவில் பயணியர் நிழற்குடையில் ஹைடெக் வசதிகளை செய்து கொடுத்துள்ளது பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கராபுரம் ஒன்றியம் கொசப்பாடி ஊராட்சியில் பொதுமக்களின் வசதிக்காக புதிய பயணியர் நிழற்குடை அமைக்க திட்டமிடப்பட்டது. அதன்படி ஊராட்சி நிதியிலிருந்து சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய நிழற்குடை கட்டி முடிக்கப்பட்டது. பொதுவாக நிழற்குடை அமைத்துக் கொடுப்பதோடு பணிகள் முடிந்துவிடும் நிலையில் கொசப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு செந்தில் ராஜா அவர்கள் ஒரு படி மேலே சென்று சிந்தித்துள்ளார். பயணிகள் பேருந்துக்காக காத்திருக்கும் நேரத்தில் அவர்களுக்கு சோர்வு ஏற்படக்கூடாது என்பதற்காக தனது சொந்த பணத்தை செலவழித்து அந்த நிழற்குடையில் கூடுதல் வசதிகளை செய்துள்ளார். குறிப்பாக பயணிகள் அமரும் இடத்தில் காற்று வீச மின்விசிறி, பொழுதுபோக்கிற்காகவும் செய்திகளை அறிந்து கொள்ளவும் டிவி, எல்லாவற்றிற்கும் மேலாக வெயிலின் தாகத்தை தணிக்க 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் RO water ஆகியவற்றை தனது சொந்த செலவில் அமைத்துக் கொடுத்து அதனை பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில்,
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் கொசப்பாடி வட்டத்தில் வந்து நிழற்குடை பல வருஷமாக எங்கள் இதில் இல்லை. அதனால் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில் ராஜா அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். அதனால் வந்து அவர் நிழற்குடை, அந்த டிவிலாம் வச்சு மினரல் வாட்டர்லாம் வச்சு கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு thanks.